வணக்கம். Rani's veetu samayal இன்னைக்கு pottukadalai இருந்தா இந்த மாதிரி ஒரு லட்டு செஞ்சு பாருங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லட்டு, ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு கப் அளவு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கிடணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்தெடுத்தால் போதும். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. இது வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நல்லா ஆற வச்சிடணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்தாச்சு. இது வேற ஒரு பாத்திரத்தெல்லாம் மாற்றி வச்சுருங்க. பொட்டுக்கடலையை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும், கட்டி எதுவும் இல்லாமல். இது சலிக்கிறதுனாலும் சலிச்சு எடுத்து வச்சுக்கிடலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவு சீனி சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஏலக்காய், இதுவும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிடணும். இனிப்பு கம்மியாக வேணும்னா கால் கப்பு சீனி கூட எடுத்துக்கலாம். அரை கப் சீனி கரெக்டாக இருக்கும். இப்போ அரைச்ச சீனியை அந்த பொட்டுக்கடலை மாவோட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிடணும். கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். ஒரு கடாயில் கால் கப் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடாகணும். இதுக்கு தேவையான முந்திரி பருப்பு சேர்த்து அதிலேயே வறுத்து எடுத்துக்கிடலாம். சூடான நெய்யை பொட்டுக்கடலை மாவில் சேர்த்துருங்க. சூடாக இருக்கும்போதே சேர்த்துடணும். நல்லா ஃபஸ்ட்டு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கை கொடுக்குற சூடாக வந்தோன்னா கையாலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு லட்டு உருண்டையாக நல்லா டைட்டாக பிடிச்சி எடுத்துக்கிடணும். சூடாக இருக்கும்போதே நல்லா லட்டு உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இந்த pottukadalai laddu evening ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். பாருங்கள், லட்டு உருண்டையாக உருட்டி எடுத்தாச்சு. நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க, அப்போ தான் உடையாமல் இருக்கும்.
pottukadalai laddu ready ஆயிடுச்சு பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. ரொம்ப சிம்பிளாகவே பண்ணிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.